திருச்சியில் ஹார்மோனிய சக்கரவர்த்தி டி எம் காதர் பாட்ஷான்னு ஒருத்தர், ஹார்மோனிய சக்கரவர்த்தி டி எம் காதர் பாட்ஷா, அவர் மேடையில் ஏறிட்டான்னா அவர் பாடின பாட்டை வச்சு கண்டுபிடிச்சி அவரை உடனே அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. நாற்பது முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறார். ஆனால் அவர் பாடினது பக்தி பாடல் தான் படிப்பார். பக்தி பாடலுக்குள்ள விடுதலை வேட்கையை உள்ளே நுழைத்து படிப்பதில் அவரை மாதிரி கெட்டிக்கார ஒருத்தரும் கிடையாது. பல தடவை போலீஸ் அவங்கள முயற்சி பண்ணி பார்த்து அவர் திருந்துற மாதிரி இல்லை. ஒரு கொலைக்கேசில் மாட்டி விட்டாங்க அவரை. ஒரு கொலைக்கேசில், இது பாரதியார் காலத்தில் நடந்தது. ஒரு கொலைக்கேசில் மாட்டி விட்டாங்க. அப்போது விசாரித்த நீதிபதி அவருக்கு தூக்கு சொல்லிட்டார். இத்தனாம் தேதி தூக்கு தூக்கு போட்டுரு. மறுநாள் போய் அவரை எழுப்பி வாங்கய்யா தூக்கு போடணும் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க. தூக்கு போட வந்தால் அந்த காலத்தில் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசையை சொல்லுவாங்க. இவர் என்னுடைய ஹார்மோனியத்தை ஒரு இடம் எடுத்து வச்சு நான் வாசிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே எடுத்துகிட்டு வர ஹார்மோனியத்தை கொண்டு அதை வச்சாங்க. அந்த ரொம்ப நாளைக்கு பிறகு அந்த ஹார்மோனியத்தை தன்னுடைய காதலியை தொட்ட மாதிரி தொட்டு பாட ஆரம்பித்தார். டி எம் காதர் பாட்ஷா என்ன பாட்டு பாடுறாரு தெரியுமா? சுருளிமலை மேலுளவும் வேலாவா, உன்னை ஸ்தோத்தரித்தன் சுப்பிரமணிய சீலாவா, சுருளிமலை மேலுளவும் வேலாவா, உன்னை ஸ்தோத்தரித்தன் சுப்பிரமணிய சீலாவா, சுருளிமலை மேலுளவும் வேலாவா. ஐம்பது நிமிடங்கள் படிக்கிறார் இந்த இந்த பாட்டை. தூக்கு போட வந்த டாக்டரு, தூக்கு போட வந்த அதிகாரி, ஜட்ஜி, எல்லா அதிகாரி எல்லாரும் அப்படியே அப்படியே அசந்து நின்றுட்டான். தூக்கு போடுற நேரம் கடந்து போச்சு. தூக்கு போடுற நேரம் கடந்து போச்சுன்னா தூக்கு போட முடியாது. பழையபடி இவரை கூட்டு போய் ஜட்ஜிட்ட ஆதர் ஆஜர்படுத்தி ச சரியான காரணம் சொல்லி அதுக்கப்புறம் தான் இவரை தூக்கில் போடணும். இப்போ பழையபடி ஜட்ஜிட்ட கூட்டு போகிறாங்க. ஜட்ஜி அப்போ வெள்ளைக்கார ஜட்ஜி, என்னையா அது தூக்கில் போட சொன்னால் போடாமல் இருந்துக்கிட்டு காரணம் சொல்லிட்டு இருக்கேன்னா என்னாச்சு? ஐயா ஒரு பாட்டு படிச்சாரியா, நாங்கள் மெய் மறந்து நின்றுட்டோம். நெய்யா அவங்களோட வம்பா இருக்கு. என்ன பாட்டு படிச்சார் எப்படி? ஏ அந்த பாட்டை படியா. உட்காந்தார். பழைய வீடு ஆர்மை பெட்டி எடுத்து வச்சார். தத்தும் கரை கடல் மீது நின்றவா, பக்தரை காத்திடும் சிவபாலகா, முக்தி நிலை தருபவனே மோன வடிவானவனே, சக்தி உமை பாலகனே சண்முகவா, முக்தி நிலை தருபவனே மோனவடி வானவனே சக்தி உமை பாலகனே சண்முகவா. இது மட்டும்தான் அவர் பாடல்ல இருக்கும். திருப்பி ஒரு நாற்பது வரிகள் விடுதலை வேட்கையை தூண்டக்கூடிய அளவிற்கு எரிச்சலை கிளப்பக்கூடிய, வெள்ளையர்களுக்கு எரிச்சலை கிளப்பக்கூடிய பாடல் வரிகள். இப்ப ஜட்ஜு தன்னை மறந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் டயத்தை விட்டுட்டாரு. ஐயா ஐயா நேரம் முடிஞ்சு வச்சு நேரம் முடிஞ்சு வச்சு. ஜட்ஜு சொன்னாரு, ஒரு பாடலை அவ்வளவு பேரும் மெய்மறந்து கேட்கும்படியாக பாடுற ஒருத்தனா ஐயா கொலை பண்ணியிருப்பான், யார்கிட்ட வந்து சொல்றீங்க நீங்க? இந்த ஆளை நான் விடுதலை செய்கிறேன்ட்டார். விடுதலை. இதில் பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, பாட்டை பாடியது டி எம் காதர் பாட்ஷா என்ற இஸ்லாமியர். பாடல் பாடப்பட்டது முருகனை பற்றி. தீர்ப்பு கூறிய வெள்ளையர் கிறிஸ்தவர். எந்த பண்பாட்டைத்தான் பாரதி கேட்டான், இந்த பண்பாட்டைத்தான். ஆரியா நான் கிறிஸ்தவத்துக்கு மாறிவிட்டேன். பாரதிட்ட சொல்றார், நான் கிறிஸ்தவத்துக்கு மாறிவிட்டேன். எதுவாக இருந்தால் என்ன, கிறிஸ்தவமோ முகமதியரோ இந்துவோ எவராயிருந்தாலும் இந்த தேசத்தை மறக்காதீர்கள். பாரதியார் சொன்னது, இந்த தேசத்தை மறக்காமல் இருங்கள், அதானே உண்மை.